வணக்கம். இது GDS views channel. வாழ்வரசி சிறுகதை கதையின் தொடர்ச்சி மூன்றாம் பகுதி. இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். எங்கள் குடும்பத்து பவித்திரமான சொத்து ஐயா என்று பதறினாள் தேவி. உன்னை போன்ற மோசக்காரர்களை இந்த ஊரார் விட்டு வைத்திருக்கிறார்களே, அவர்களை சொல்ல வேண்டும். மரியாதையாக என் தாயாரின் தாலி சரட்டை கொடுத்துவிடு. இந்த பாவம் வீட்டுக்குள்ளே அதை விட்டு வைப்பது என் பரம்பரைக்கே அவமானம். மரியாதையாக கொடுத்துவிடு என்று திரும்ப திரும்ப கூறினாள். என்னடா பார்த்து கொண்டு நிற்கிறாய் என்று உருமல் பிறந்தது சுருளியப்பனிடமிருந்து. மரியாதை கொடுக்க வேண்டுமாமே வாத்தியார் அம்மாளுக்கு, வேண்டிய மட்டும் மரியாதை கொடு. அவர் எவரிடம் உத்தரவு பிறப்பிக்கிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக திரும்பினாள் தேவி. அவள் திரும்பிய அதே வேகத்தில் அவளது கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விழுந்தது. அடித்தவன் யார்? வரதனா. வரதனா தன்னை அடித்தான். அவள் நிதானிக்கும் முன் மேலும் ஒரு அடி விழுந்தது. மின்னல் போல் இறங்கியது. இடி இடித்தது போல் இருந்தது. தேவி கண் விழித்த போது ஒரு வீட்டினில் இருக்கிறோம் என்ற உணர்வு படர்ந்தது மெல்ல. வாசல் புறமாய் அடுக்கி வைத்திருந்த மூட்டைகள், தொட்டி பகுதியிலே உலர போட்டிருக்கும் தானிய குப்பைகள், தூசிகளின் கலவையோடு வரும் லேசான காரநடி அவளை ஊகிக்க வைத்தன. மளிகை கந்தையாவின் வீடு இது. அவளது தலைமாட்டிலே அமர்ந்து கொண்டு கவலையோடு அவளையே பார்த்து கொண்டிருந்த பெண்மணி, உங்களைத்தானே என்று அழைப்பு விடுத்த கையோடு பதற்றத்தோடு ஓடி வந்தார் அவளது கணவர் மளிகை கந்தையா. தேவியின் உதடுகள் மடங்கி இறங்கின. ஆனால் உனக்கு ரொம்ப துணிச்சலம்மா, கந்தையா கருணை ததும்ப கூறினார். அவரது ஒட்ட வெட்டிய முடியையும் உதட்டை மறைத்து தொங்கும் மீசையையும் சுருளியப்பனின் உருவ அமைப்போடு ஏனோ ஒப்பிட்டு பார்க்க தோன்றியது அவளுக்கு. வேண்டியவர்களெல்லாம் அவனுக்கு விரோதிகள். அந்த கணேசன் நேற்று தான் பட்டு கொண்டு வந்தான். இன்று நீ வாயை கொடுத்து வாங்கி கட்டி கொண்டு வந்த. கணேசனனுக்கு எப்படி இருக்கிறது என்று தேவி விசாரித்தாள். ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறது. அந்த மட்டில் அவனுக்கு பெரிதாக ஒன்றுமில்லை.
நீங்கள் எப்படி இங்கே என்னை கொண்டு வந்தீர்கள்? இன்று காலை தண்டலுக்காக போய்விட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தேன். சுருளியப்பனின் பங்களா பக்கமிருந்து ஒரு ஒற்றை மாட்டு வண்டி வந்து கொண்டிருந்தது. ஜாடையாக பார்த்தபோது உள்ளே கிடந்த உன்னை அடையாளம் கண்டு கொண்டேன். வண்டிக்காரன் நமக்கு தெரிந்தவன். விசாரித்த போது விஷயம் தெரிந்தது. உன்னை அடித்து போட்டு உன் வீட்டிலே கொண்டு போய் சேர்க்கும்படி ஒரு வாடகை வண்டியை அனுப்பினான் சுருளியப்பன். சேலை தலைப்பை இழுத்து விட்டு கொண்டு முன்னே வந்தாள் அவரது மனைவி. இவர் மறித்து இங்கே கூட்டி வந்தார். கன்னம் தான் கொஞ்சம் வீங்கி இருக்கிறது. பொன் வறுவலாக தவிட்டை வறுத்து 2 தடவை ஒத்தடம் கொடுத்தால் சரியாகிவிடும். அப்புறமா நீ வீட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி கோலத்தோடு நீ வீட்டுக்கு போனால் உன் அண்ணி உயிரையே விட்டு விடுவாள். ஆமாம் அம்மா, பார்க்கலாம். இத்தனை தூரம் இங்கு வந்தும் எந்த பிரயோஜனமும் ஏற்படாமல் உள்ளது. அவளால் நம்புவதா நம்பாமல் இருப்பதா என்று ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. நேற்றிலிருந்து இதுவரை ஏற்பட்ட அடுக்கடுக்கான அதிர்ச்சிகளை, திருப்பங்களை அத்தனையிலும் மேலோங்கி நின்றான் வரதன். இவன் யார்? உள்ளபடியே இவன் எப்படிப்பட்ட ஆள்? தேவிக்கு சுருளியப்பனை பற்றி விவரம் தேவைப்பட்டது. சரிந்த மேலாடையை சரி செய்து கொண்டு கால்புறமாக புடவையை இழுத்து விட்டபடி மெல்ல எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். என்னவென்று கேள் என்று அந்த அம்மாள் தொடர்ந்தாள். எல்லோர்கிட்டையும் வாழையாற்ற மாதிரி எங்கள்கிட்டையும் வாழையாட்ட வந்தான் இந்த பெரிய பணக்காரன். என்னன்னு கேட்டாயா, அவன் நிலத்துக்கு பக்கத்தில் நம்ம நிலம் கொஞ்சம் உண்டு. எல்லைக்கல்லை ராவோடு ராவாய் பிடுங்கிட்டு பட்டா மணியத்தை கைக்குள்ளே போட்டுக்கொண்டு தன்னுடையதான் நிலம் என்று வீம்பு செய்தான். ஆனால் என் புருஷன் மேல் கோர்ட்டு வரைக்கும் கேஸ் போட்டு ஜெயிப்பு இவருக்குத்தான். இந்த கேஸிலேயே முக்கியமான சாட்சி இந்த கணேசன் தான். அதனால் தான் இவன் மேல் அவருக்கு ஒரு கண். கடைசியிலே அடித்து போட்டுவிட்டான். இந்த கணேசனைத்தான் அடித்தான் என்றால் உன்னையுமா? தாலி சரட்டை தூக்கி கொண்டு போய்விட்டானாமே. பாவம், எங்களால் தான் உனக்கு இந்த வேதனை. கன்னம் சிவக்க அடித்து விட்டானே பாவி. ஆனாலும் உனக்கு இந்த துணிச்சல் உதவாது. எங்கேயாவது படாத இடத்தில் பட்டிருந்தால் என்னம்மா செய்வது? எங்கள் அம்மா தாலி சரட்டுக்காக நேற்றைக்கு பூஜையெல்லாம் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் கொடுத்து வைக்கவில்லை. அந்த வாழ்வரசின் சாபம் சும்மா விடாது அவளை என்று புறங்கையால் நெட்டி முறித்தாள் கந்தையாவின் மனைவி. அதை அந்த பழிகாரர்களிடம் விட்டு வைத்தால் கூட அம்மா எங்களை சபிப்பாள் அம்மா. தேவி பொறுமினாள்.
மளிகை கந்தையாவுக்கு மானசீகமாக நன்றி கூறியபடி நடந்தாள் தேவி. பள்ளி தலைவரிடம் பக்குவமாக சொல்லி அந்த ஒரு நாள் ஓய்வு வாங்கி கொண்டாள். இந்த கன்னம் தான் வீங்கியுள்ளது, அன்னிக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கோயில் மாந்தோப்பை கடந்துதான் பள்ளிக்கு செல்ல வேண்டும். அடுத்த ஊரிலே ஆரம்பத்திற்கும் புதிய மில் சங்கு இப்போதுதான் ஊதுகிறது. மணி 8:30 தானா? இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கிறது. மெல்ல நடந்து கொண்டிருக்கும் பொழுது பின்னால் யாரோ தன்னை அழைப்பது போல் இருந்தது. அவள் உற்று கேட்டாள். வாத்தியாரம்மா, உன்னைத்தானே? அவளுக்கு நன்கு அறிமுகமான அந்த குரல். ஒரு கணம் தயங்கினாள். மனப்பிரமையா இருக்குமோ? திரும்பி பார்க்கவில்லை அவள். அவள் முகத்துக்கு நேரே வெண்புள்ளி மேவிய மாங்குயில் ஒன்று பறந்து சென்றது. கொத்து கொத்தாய் காத்து தொங்கும் செவ்வரடி பறந்த செந்தூர மாங்காய் ஒன்று அவளுக்கு முன்னே மரத்திலிருந்து விழுந்தது. அதை எடுக்க குனிந்த போது அவளுக்கு பின்னால் ஓடி வரும் அந்த தடித்த பாதங்களை சந்தித்து விட்டாள். அவளை கூப்பிட்டு கொண்டே பானா தடியும் கையுமாக பரபரக்க ஓடி வந்தான் வரதன். அருகில் நெருங்கியதும் அவளை அடிக்கண்ணால் பார்த்தபடி தன் தடித்த விரல்களால் பானா தடியை கொண்டு தன்னைத்தானே அடித்து கொண்டான் வரதன். அவனை கண்டு ஆத்திரப்படுவதா அனுதாபம் காட்டுவதா புரியவில்லை அவளுக்கு. என்னதான் நெசமான விசுவாசம் இருந்தாலும் இப்படி ஒரு வாயில்லா பூச்சியாகவா இருப்பது? அன்றைக்கு கணேச அண்ணனின் கை கால்களை முறித்து விட்டான். நேற்றைக்கு என்னை பொல்லாதவனாக இருந்து அப்படி அடித்து விட்டான். இன்னும் எத்தனை நாளைக்கு இது செல்லும் என்று பார்க்கலாம். அவன் முகத்தில் விழிக்க கூசியவளாய் விடுவிடுவென்று நடந்துவிட்டாள் தேவி. அந்த நீண்ட மாந்தோப்பின் நெடிய பாதையிலே விரைந்து அடிபெயர்ந்தாள். நினைத்து கொண்ட பொழுது திக்கென்றது. எத்தனை ஆத்திரத்தோடு எவ்வளவு பேசி பேசிவிட்டாள். ஒரு எதிர்ச்சொல் கிளம்பவில்லை அந்த வரதனிடமிருந்து. பாவம், மிகவும் மருண்டு போய்விட்டார் போல் இருக்கிறது. ஈரம் கப்பிய இதயத்தோடு மெல்ல திரும்பினாள். அவள் விழிகள் அகன்றன. இத்தனை தொலைவு தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறானா வரதன்? இந்தா, எதற்கு என் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறாய்? அவள் சற்று அதட்டலாக கேட்டாள்.
நேற்றுக்கு ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை வாத்தியாரம்மா. ஏன் என்னை உயிரோடு விட்டு விட்டோமே என்றா? இதோ பார், உன்னை அடித்த இந்த கையை பானா தடியாலே நசுக்கிக் கொண்டேன். தேவியின் முன்னால் அவனது வலது கையை நீட்டினாள். நிஜமாகவே அந்த கைவிரல் வீங்கி போய் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவள் நெஞ்சுக்குள்ளே சுருக்கென்று என்னவோ தைத்ததைப் போல் இருந்தது. வாயை பொத்தி கொண்டு திகைப்போடு அவன் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள் தேவி. குழந்தைத்தனமாக சிரித்தான் வரதன். நீ இந்த பக்கமாக தானே பள்ளிக்கூடம் வழியாக போவ, அதனால தான் நான் காத்துட்டு இருந்தேன் இவ்வளோ நேரமாக. தேவிக்கு உடல் சிலிர்த்தது. பளிச்சென்று விலகி கொண்டாள் அவள். செவ்வந்தி பூ மாதிரி இருக்கிற இந்த கன்னத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, தொட்டதும் இல்லை. இதை போய் இப்படி காட்டடியாக அடித்து விட்டேனே என்று ஆத்திரத்தில் தலையில் அடித்து கொண்டான் வரதன். அவனது கையை பிடித்து விலக்கிவிட்டு, என் சமாச்சாரம் பரவாயில்லை, ஆனால் கணேச அண்ணனை அடித்து போட்டாயே, அவரை ஆஸ்பத்திரிக்கல்லவா தூக்கி கொண்டு போயிருக்கிறார்கள். அவரால் எழுந்து நடக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். பின்ன எஜமானை எதிர்த்து பேசலாமா? இப்படி அவர் பேசாமல் இருந்திருந்தால் நான் அடித்திருக்க வேண்டியதில்லையே. அவள் குரலில் தொளித்த உறுதியைக் கண்டு வியந்து நின்றாள். இவ்வாறு வருத்தப்படுகிறாயே, இப்படி ஏன் அனாவசியமாக ஊரார் பழியை தேடிக்கொள்கிறாய்? ஜனங்கள் உன்னை சும்மா விட்டாலும் சர்க்கார் விடாது. உங்கள் எஜமானருக்கு ஏன் இவ்வளவு விசுவாசமாக இருக்கிறாய்? காரணத்தை சொல்லு என்றான். நான் ரயிலிலே டிக்கெட் இல்லாமல் வந்தேன். என்னை கொண்டு போய் ஜெயிலில் அடைக்க இருந்தார்கள். அப்பொழுது இவர்தான் காப்பாற்றி என்னை இவருடன் கூட்டி வந்து விட்டார். அன்றிலிருந்து இதுவரை அவர் என்னை தாங்கு தாங்கு என்று தாங்குகிறார். அவரை பற்றி யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் எனக்கு நிறைந்த கோபம் வந்துவிடும், அறைந்து விடுவேன் என்றான். இதை கேட்க தேவிக்கு சிரிப்பாகவும் வந்தது, திகைப்பாகவும் இருந்தது. இவ்வளவு அப்பாவியாக இருக்கிறானே என்று வாய்விட்டு சிரித்தாள். உன்னை பெற்றவர்கள் யார் என்று கேட்டாள். பெற்றவர்களா? வரதன் விரக்தியாக சிரித்தான்.
இதோ என்னை வளர்த்திருக்கிறார்களே, இப்படி போதாதா? ஊருக்குள்ளே எவன் என்னை மதித்தான்? அம்மா போய்விட்டாள் சின்ன வயதிலேயே. அப்பன் நாடோடியாக ஜெயிலுக்கு போய்விட்டான். திருட்டு பயப்புள்ளை என்றுதான் என்னை எல்லோரும் விரட்டினார்கள். ஒருவனாவது என்னை மனிதனாக நினைத்து வேலை கொடுத்திருப்பானா? இத்தனை பெரிய உடம்பை காப்பாற்றிக் கொள்ளத்தான் ஊரை விட்டு புறப்பட்டு வந்தேன். என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு மதிப்பு கொடுத்தவர் இந்த பண்ணையார்தான். அந்த பெரிய மனிதரை, நல்லவரை நீங்கள் எல்லோரும் தவறாக நினைக்கிறீர்கள். ஒரு கணம் அமைதியானான் வரதன். அவனது வாழ்நாளில் அவனை பற்றிய விவரங்களை இத்தனை அனுதாபத்தோடு அக்கறையோடு கேட்கின்ற ஆளை அவன் சந்திக்காத காரணத்தினாலோ என்னவோ அவனது துக்கம் இரட்டிப்பாயிற்று. எனது அம்மாவை பற்றிய விவரம் சொல்ல தெரியும் முன்பே என்னை விட்டு போய்விட்டாள். சற்றே அமைதியானாள் தேவி.